அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவுகளை எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஈத்து இனிய புங்கனூர் குட்டை மாடுங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. குட்டை செனையூசி போட்டிருக்கிறாங்க. ஒரு நாலு டு ஐந்து நாட்கள் தான் ஆகுதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. போன ஈத்து புங்கனூர் குட்டை கிடாரி கண்ணோடு இருந்ததுங்க. அந்த கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் விற்பனைக்காக நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. கண்ணோடு இருந்த ஃபோட்டோ வேணாலும் வாட்ஸ்அப் பண்ண முடியுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சு. கறவை காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கறந்துருக்குங்க. மாட்டினுடைய உயரம் மூணு அடிங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவுங்க. அதனால் வா கொஞ்சம் வாடலாக இருக்குது. மற்றபடி நல்ல ப்ரீடு குவாலிட்டியான குட்டை மாடு. உயரம் வந்து மூணு அடி உயரம். ஒரு ஈத்து ஈனிருச்சு. பல்லு கடை முளைப்பு. மீண்டும் குட்டை சினையூசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. உங்களுக்கு புங்கனூர் குட்டை வேணும், நல்ல குவாலிட்டியாக வேணும், ஒரு ஈத்து ஈனிய மாடு வேணும், கறவை கொழுக்கமாக நிற்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்ங்கிறது நம்மளுடைய பண்ணையோட பெயர். கூகுளில் போட்டிங்கனாலும் அதே லொக்கேஷன் உங்களுக்கு காட்டும். வெளிச்சத்தில் வந்து தேர்வு செஞ்சு பார்க்கலாம். நேரில் வந்தாலும் முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. அட்வான்ஸ் கொடுத்தா போதும். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சுருக்கிறோங்க. இன்னைக்கு கால்நடை மருத்துவர் வர சொல்லி தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டோம். அதனால் மீண்டும் நீங்கள் இன்ஜெக்ஷன் வந்து குடல் புழு நீக்கம் வந்து நாலு மாதம் கழித்து பண்ணால் போதுமானதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாம் நீத்து புங்கனூர் குட்டமாடு சுழி சுத்தம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான காரி கிடாரி கண்ணுங்க. மறை இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயமும் உம்பளச்சேரியும் கிராஸுங்க. காங்கேயம் மாட்டுக்கோ இல்லை வந்து உம்பளச்சேரி மாட்டுக்கு காங்கேயம் காளை இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கண்ணுங்க. அதனால் உடல் வாகு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாதிரி இருக்குது. அந்த நெத்தி சுட்டி அடியில் பேட்ச் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த உம்பளச்சேரி மாடுகளுக்கு உண்டான மாதிரி இருக்குங்க. கண்ணு தெளிவான கிடாரி கண்ணு. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வீட்டுக்கு இந்த மாதிரியான மறை இருக்கிற மாதிரி கன்றுகள் நிறைய விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இதை கட்டியிருக்கும் பொழுது வெளியிலேருந்து யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்களுடைய பார்வை வந்து இங்கே கண்ணு மேலே தான் விழுகும். நம்ம வீட்டுக்கு வர்றதை மாடுகள் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமாக இந்த மாதிரி மறை இருக்கிறத நிறைய விரும்பி கேட்குறாங்க. இது கஸ்டமர் நம்மகிட்ட இந்த விவரங்களை சொல்லி தான் நம்ம இந்த விவரத்தை நம்ம சொல்ல முடியுதுங்க. தெளிவான கன்று, எட்டு மாதமான கன்று, விலை பதினாறாயிரம் ரூபாய். சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுது வீட்டுக்கு நல்லா அழகாக தெளிவாக ஒரு பேட்சில் காரி கன்று கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். உம்பளச்சேரி மாட்டுக்கு காங்கேயம் காளை இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுங்க.
கன்று நான் உயரம் வந்து பார்த்திங்கன்னா காங்கை மாடுகளுடைய உயரமே வந்துடும். இந்த மறை மட்டும்தான் இருக்கும் ஒழிஞ்சு மற்றபடி காங்கேயத்துக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் தெரியாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் ஃபோன் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் வரலாமுங்க. ஒவ்வொரு நாளுமே நம்ம விற்பனைக்கான விலை, விற்பனைக்கான நாள், விற்பனையில் என்ன ஃபோன் நம்பரு எல்லாமே தெளிவாக குறிப்பிட்டுருவோங்க. அந்தந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. மாற்றி கீழே இருக்கிற நம்பருக்கோ மற்ற நம்பருக்கோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டாமுங்க. கீழே நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் வந்து வெறும் கால்நடை தீவனங்களுக்கான நம்பர் மட்டுமேங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் நம்மளுடைய சொந்த வாகனத்திலேயே மாதத்துக்கு மூன்று முறை இரண்டு விதமான தவிடுகளை டோர் டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஒன்று வந்து ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு டெலிவரி, ஒன்று ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா டெலிவரிங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் எடுத்து பாருங்கள். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். திருப்தியாக இருந்ததுன்னா ரெகுலராக நம்ம வாகனமே உங்கள் இடத்துல டோர் டெலிவரி பண்ணிடுங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா குறைக்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, நல்ல ரெட்டை திமிழில் ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய தரமான மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்று மாதம் ஆகுதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் வாகுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சின்ன கண்ணாக இருக்கும் பொழுது அம்மை வந்து அம்மை வந்து மறைந்த தழும்புகள் வந்து உடம்புல லேசாக தெரியுங்க. அது வீடியோவில் வந்து நல்லா பார்க்குறவங்களுக்கு தெரியும். பார்க்க முடியாதவங்களுக்காக நம்ம தெளிவாகவும் குறிப்பிட்டுருவோங்க. கண் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. ரெட்டை திமிழ், ரெட்டநாடி உடம்பு, நல்ல தொப்புள், அதாவது தொப்புள் இருக்க கொஞ்சம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கண் நல்ல பெரும் மாடாக வருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். விலை முப்பத்தி இரண்டாயிரம்ங்க. இதே மாதிரியான கன்று ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். அது முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பதிவிட்டிருந்தோங்க. அந்த கண்ணோடவே இந்த கன்று ஒரு நூல் பெருசாக தான் இருக்குங்க. நல்ல ஹெவி சைஸ் கண்ணுங்க. சந்தை மதிப்பாகவே முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வைக்குங்க. அந்த அளவுக்கு இருக்கும் கன்று. பதிமூணு மாதம் தான் ஆகுதுங்க. விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இன்றைக்கி வந்து காங்கை மாடுகளோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி அம்மை தழும்புகள் ஏதாவது ஒரு காரணங்களால் அதை நம்ம வந்து வேண்டான்னு நிராகரிக்கும் பொழுது இதை வாங்குறதுக்கு சந்தைப்படுத்தும் போது வாங்குறதுக்கு மற்ற மாநில வியாபாரிகள் இது உடனே வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இதனுடைய கறி மதிப்பை பார்த்து இதிலிருந்து இவ்வளோ கறி நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் அவங்க வாங்குறாங்க. அதனால தான் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்ல கன்றுகள், சின்ன சின்ன குறைபாடுகள், அதாவது இந்த அம்மை தழும்பு இந்த மாதிரியான சுழியை தவிர்த்து மற்ற ஏதாவது இருந்தாலும் நம்ம அதை பதிவில் கொண்டு வரோம். அது விளக்கமாகவும் நம்ம சொல்கிறோம். வாங்குறவங்களுக்கும் அதை புரியணும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம உடம்புல ஒரு காயம் ஏற்படுது, அதனால் ஒரு தழும்பு வருது. அந்த தழும்புனால நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படாதுங்க. ஒரு முறை அம்மை வந்துட்டால் மீண்டும் அம்மை நோய் தாக்கம் வாழ்நாள் முழுவதும் அந்த மாட்டுக்கு வரவே வராதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, கிர் கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. செனையூசி கிர் போட்டிருக்கிறாங்க. இன்னும் செனை உறுதி ஆகலைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு பிரீடு குவாலிட்டியான கிடாரி, ரெண்டே பல்லு, முதல் ஈத்து, நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. தொப்புள் இறக்கம், நரம்பு தாரை, காம்புகள் ஓர்ஸு தெளிவாக இருக்கும். விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். பல்லு ரெண்டே பல்லுங்க. ஈத்து முதல் ஈத்துங்க. கிர் சினையூசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடு காங்கேய மாடு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. மாடு நல்ல தெளிவான மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் பால் கறக்குங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. பின்னாடி அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் நிறத்தில் தான் இருக்கும். கன்று போடுறதுக்கு இருபது நாள் ஆகுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காலைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நாலு மூணு ஏழு லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்லா பெருவெட்டு மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். இந்த மாதிரியான இரண்டு நாட்டு மாடுகளுடைய கலப்பில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். ஏன்னா பால் வந்து கொஞ்சம் திடமாக இருக்குங்க. இயல்பாக காங்கேய மாடுகள் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் அதிகபட்சம் கறக்குதுன்னா இந்த மாடுகள் வந்து இன்னும் ரெண்டு மாதம் கூட வரைக்கும் கறக்குங்க. நம்ம பக்குவத்தை பொறுத்து அந்த நாட்கள் வந்து அதிகமாகுங்க. கன்று போட்டதுலேருந்து நம்ம வந்து ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு மேலே நூற்றி ஐம்பது நாட்களுக்குள்ளே வேறு மாட்டுக்கு இனச்சேர்க்கை பண்ணும் பொழுது தான் அந்த நெட்டித்தை கறக்க கொண்டு வர முடியுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டு ஒரு அறுபது நாள்லேயே ஹீட்டுக்கு வந்துடும், உடனே காலை சேர்த்திடுவாங்க. அந்த காலை சேர்த்துனதில் செனை நிற்கலைனாலும் ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டதுனாலும் மாடுகள் பாலுக்கு நிற்காமல் போயிடும், பாலோட அளவு குறைஞ்சி போயிடுங்க. அதனால் அந்த காலை சேர்த்துறத ஒரு ஹீட்டோ ரெண்டு ஹீட்டோ விட்டு நம்ம போடும்போது கர்ப்பப்பையும் அதனோட இயல்பு நிலைக்கு வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. தெளிவான மாடு நல்லா கறக்கும்.
விலை நாற்பத்தி நாலாயிரம். நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறவை வரும். காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸு. மாடு நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல புறவி ஏத்தம், வால் இறக்கம் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. ஈத்து மாடு அப்படிங்கிறதுனால கடைசி ஒரு வாரத்தில் தான் கன்று போடும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்கிற கணக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க காலை சேர்த்தி. இயல்பாக கன்று போடுறதுக்கான டைம் வந்து இரநூத்தி எண்பத்தி மூணு நாள்லேருந்து அதிகபட்சம் சில மாடுகள் முந்நூறு நாள் வரைக்கும் போட்டிருக்குதுங்க. அதனால் இதனுடைய சினை நாட்கள் வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மூணா நீத்து மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வெட்டுக்கு வந்து போயிடுச்சுங்க. லோ பட்ஜெட்டில் இருந்துச்சு மாடு, நல்ல குணமாக இருந்துச்சுங்க. அதனால் நம்ம வாங்கிட்டு வந்து பதிவாக போடுறோங்க. மூணா நீத்து மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதத்து வரைக்கும் கன்று வந்து ஊட்டிகிட்டே இருந்ததுங்க. கண்ணையும் தனியாக விற்றுட்டாங்க, மாடையும் தனியாக விற்றுட்டாங்க. மாடு வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து செனை கை வச்சு பார்த்தோங்க. இன்னும் செனை உறுதி ஆகலை. ஆனால் கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. சுருக்கமோ வீக்கமோ அப்படிலாம் எதுவும் இல்லை. காம்புகள் நாளி தெளிவாக பால் வருதுங்க. நல்ல தெளிவான மாடு, லோ பட்ஜெட் மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. யாருக்காவது இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, கோமியம் சாணம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஒரு கன்றுக்குட்டி வாங்குறதுக்கு பதிலாக ஒரு நாட்டு மாடு வாங்கி வளர்க்கலான்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணான் ஈத்துங்க. இது ப்ரீடாக பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம ஊர் நாட்டு மாட்டுக்கும் வட இந்திய சினையூசியின் மூலமாக ஏதாவது போட்டு பிறந்த மாடுங்க. அதாவது சாகிவால் போட்டிருக்கலாம், இல்லை ராத்தி போட்டிருக்கலாம், இல்லை ரெட் சிந்தி போட்டிருக்கலாம். நம்ம ஊர் நாட்டு மாட்டுக்கு போட்டதுனால பாலோட அளவு கண்டிப்பாக கூடுதலாக இருக்குங்க. ஏன்னா கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸ் காலக்கண்ணாக இருந்ததுங்க. அதனால் உங்களுக்கு கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில் ஒரு மாடு வேணும், ஈத்து மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இந்த மாட்டுக்கும் நம்ம கொடுக்குற உத்தரவாதம், கன்று போட்டால் பாலுக்கு நிற்குங்க. நாலு காம்பில் பால் வருங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பல்லு தெளிவாக இருக்குதுங்க. விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கால்நடை சந்தை எந்த சந்தை உங்களுக்கு அருகில் இருக்குதோ அந்த சந்தைகளுக்கு நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்க்கலாமுங்க. உங்களால் வாய்ப்பு இருந்ததுன்னா உங்கள் பகுதியினுடைய நாட்டு மாடு, காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ ஏதாவது உங்களுடைய விலைக்கு கட்டுப்படியாச்சுன்னா ஒரு கன்றை வாங்கி நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு அது வந்து ஒரு வாய்ப்பாக அமையுங்க. யூடியூப்பில் தான் வாங்கணும், இல்லை வந்து மற்ற இடங்கள்ல தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மாட்டை காப்பாற்றணும்னா நம்ம வந்து ஒரு வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதிரியான இடங்களுக்கு போய் வாங்கலாமுங்க. அடுத்தது ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு காங்கேயம் வெளாரக்கொம்பு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. நல்ல கொம்பு தலையில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு வந்து நம்ம ஒரு ஐந்து டு ஆறு நாட்களுக்கு முன்னாடியே நம்ம வந்து பதிவில் போட்டிருந்தோம். நம்ம வீடியோ சேனலில் பார்த்துட்டு இந்த மாட்டை நாங்கள் எடுத்துக்கிறோம், எங்களுடைய தேவை இருக்குது, அட்வான்ஸ் பண்ணிடுறோம், இத்தனாந்தேதி நம்ம எடுத்துக்கிறோம், எல்லா வழிமுறையும் பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணி எல்லாம் சொல்லும் பொழுது திடீர்னு ஃபோன் எடுக்காமல் விட்டுறாங்க. மாடு வேணும் வேண்டாம் அப்படிங்கிறத வந்து உடனே குறிப்பிடுறதும் இல்லைங்க.
ஏதாவது ஒரு சூழல்னால வேணுங்கிறாங்க, அப்புறம் திடீர்னு ஒரு சூழல்னால வேண்டாங்கிறத கூட முழுமையாக தெரிவிக்கிறது இல்லைங்க. நம்மளும் ஒவ்வொரு மாட்டையும் ஒருத்தரை நம்பி வச்சுருக்கிறோம் அப்படின்னம்னா அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரியான நல்ல கொம்பு மாடுகள் வளர்ப்புக்கு போகணும், யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம பதிவாகவும் கொண்டு வர்றோம். நாலா நீத்து மாடுங்க, பெருங்கூட்டு மாடு, நல்ல விளாற கொம்பு, நாலு காம்பில் தெளிவாக பால் வரும். பாலோட அளவீடு நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறக்குங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. சந்தை விலையிலேயே குறிப்பிடுறோம். வாங்குறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக பதிவில் போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இந்த மாதிரியான மாடுகள் எல்லாமே சந்தைப்படுத்தப்பட்டு மாடுகள் வந்து போயிடுச்சுன்னா மீண்டும் இந்த கொம்பு தலையில் இந்த மாதிரி சன்ன வாலில் நிலங்கூட்டுற மாதிரி வால் இறக்கத்தில் மாடுகளை மீண்டும் மறு உருவாக்கம் செய்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, நல்ல ஒரு பேட்சில் இருக்கிற ஒரு குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாதமான காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. தலைச்சனில் நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஒரு பால் பால்காரர்கிட்ட இருந்ததுனால கண்ணுக்கு சுத்தமாக பாலும் விடலை, குடல் புழு நீக்கமும் அவங்க பண்ணலைங்க. அதனால் கண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சு வரலைங்க. உங்களுக்கு தேவைப்படுது குட்டை மாடு, நேரம் ரெண்டு லிட்டர் கறவையில் கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கும், பல்லு பாக்கியில் நாலே பல்லுங்க, நல்ல அழகு லட்சணமான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க. நாலு பல்லு, சுழி சுத்தம், கண்ணு காலை கண்ணு, இரண்டு மாதம் ஆகுது. கால் அணைக்க வேண்டாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணிட்டோம். விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.